இந்தியாவுக்கு 500% வரி, இடியை இறக்கும் டிரம்ப் அரசு. அமெரிக்காவில் கொண்டுவரப்படும் புதிய மசோதா. இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தை தீவிரமாக நடந்து வருகிறது. இதற்கிடையே இந்தியா மீது 500% வரை வரி விதிக்கக்கூடிய ஒரு மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தாக்கலாக உள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்பும் கூட இந்த மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கும் நமது பிரதமர் மோடிக்கும் இடையே நீண்ட காலமாகவே நல்லுறவு இருக்கின்றது. இரு தலைவர்களுமே பரஸ்பர அன்பையும் பல நேரங்களில் வெளிப்படுத்தியுள்ளனர். இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையும் கூட தீவிரமாக நடந்து வருகிறது. இதற்கிடையே அமெரிக்க நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்படும் மசோதாவால் இந்தியாவிற்கு 500% வரி விதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் ஆதரவுடன் கொண்டுவரப்படும் இந்த மசோதா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு கூடுதல் வரிகளை விதிக்க வலியுறுத்துகிறது. உக்ரைன் போர் விவகாரத்தில் ரஷ்யாவை தனிமைப்படுத்தி அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதே இந்த மசோதாவின் முக்கிய நோக்கம். கூடுதல் வரிகளை விதித்தால் உலக நாடுகள் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யாது. இதனால் வேறு வழியில்லாமல் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொள்ளும் என்பதே இந்த மசோதாவின் திட்டம். இருப்பினும் ரஷ்யாவுடன் இந்தியா வர்த்தகம் செய்யும் நிலையில் இதனால் இந்தியாவிற்கும் 500% வரை வரி விதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து ABC செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் அமெரிக்க குடியரசுக் கட்சி MP Lindsey Graham சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் ஆதரவுடன் செனட் சபையில் இந்த மசோதாவை தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும், அதன்படி ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகம் செய்து வரும் இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகளுக்கு 500% வரை வரி விதிக்கப்படலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், ரஷ்யாவிடமிருந்து பொருட்களை வாங்கி உக்ரைனுக்கு உதவ மறுக்கும் நாடுகளின் பொருட்கள் அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படும் போது 500% வரி விதிக்கப்படும். ரஷ்யாவின் எண்ணெயை 70% வாங்குவது இந்தியாவும் சீனாவும் தான். அவர்கள்தான் ரஷ்யாவின் போர் தொடர காரணமாக இருக்கிறார்கள் என்றார். இந்த மசோதா அடுத்த மாதம், அதாவது ஆகஸ்டில் அறிமுகப்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்தும் அமெரிக்காவின் முயற்சிகளில் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக இருக்கும். இது சட்டமாக நிறைவேற்றப்பட்டால் ரஷ்யா கச்சா எண்ணெயை அதிகளவில் வாங்கும் நாடுகளான இந்தியாவிற்கும் சீனாவிற்குமே கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். இந்தியாவின் மருந்துகள், ஜவுளி மற்றும் தகவல் தொழில்நுட்ப சேவைகள் போன்ற ஏற்றுமதிகள் அமெரிக்காவில் அதிக வரிகளை எதிர்கொள்ள நேரிடும். முதலில் இந்த மசோதா கடந்த மார்ச் மாதம் முன்மொழியப்பட்டது. ஆனால் அப்போது வெள்ளை மாளிகை எதிர்ப்பு தெரிவித்ததால் மசோதா தாக்கலாகவில்லை. மேலும் இந்த மசோதாவில் சில மாற்றங்களை செய்து ட்ரம்ப் நிர்வாகம் அழுத்தம் கொடுத்திருக்கின்றது. இந்த சூழலில் ட்ரம்ப் இந்த மசோதாவிற்கு ஓகே சொல்லிவிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த மசோதாவிற்கு இதுவரை 84 எம்பிக்கள் ஆதரவளித்துள்ளதாக தெரிகிறது. இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது.
பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்திடப்படும் என்றும் சொல்லப்பட்டது. இந்த சூழலில்தான் இந்த மசோதா குறித்த தகவல் வெளியாகியுள்ளது.